ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி கார்த்திகை தீபத்துக்கு அப்பம் தாங்க செஞ்சுருக்கேன். நல்லா மேலே நல்லா மொறு மொறுனும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் செஞ்சுருக்கேன் பாருங்கள். செய்கிறதும் ரொம்ப ஈஸி. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது நம்ம நார்மலாகவே ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு சாப்பிட்லாங்க. பாருங்கள், இவ்வளோ அருமையாக வந்திருக்குங்க. கோதுமை மாவு, ரவை, சர்க்கரை வச்சு நம்ம ஒரு கார்த்திகை தீபத்துக்கு அப்பம் செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பால் எடுக்கிறீங்களோ அதே கப்பால் எடுத்துக்கோங்க. ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதே கப்பால் 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். பாகுபதமெல்லாம் வேண்டாம், காய்ச்சினா போதும். வெல்லம் கரைஞ்சி இருந்தால் போதும். நான் பார்த்திங்கன்னா 2 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். பாகுபதமெல்லாம் வேண்டாம், நம்ம வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இது நல்லா ஆறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் வறுத்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். தேங்காயை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இது இந்த நெய் கூட சேர்த்துப்போம். குட்டி குட்டியாக கட் பண்ணி வதக்கி சேர்க்கும்போது நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இதையும் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இதுவும் ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஜாரில் 1 கப்பு ரவை சேர்த்துக்கலாம். அதே கப்பால் 1 கப்பு கோதுமை மாவு. கூட ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட பவுடராக இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம காய்ச்சினோம்ல வெல்லம், அதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம்.
நம்ம காய்ச்சின வெல்லத்தை நம்ம எடுத்து வச்சுருக்க மாவு கூட சேர்த்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் ஊற்றி அரைச்சேன். மறுபடியும் நான் அந்த பாவு காய்ச்சின வெல்லம் காய்ச்சணும் இல்லையா, அதை இது கூட சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு கலந்து வச்சுருக்கேன். ஒரு 5 நிமிஷம் இதை நம்ம ஊற விட்டுருவோம். இது கூட வெள்ளை எள்ளு இருந்தால் சேர்த்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ண தேங்காயும் இது கூட சேர்த்துப்போம். இதை பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். பாருங்க, 5 நிமிஷம் கழித்து நம்மளுக்கு ரவெல்லாம் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. பார்த்திங்கன்னா மிதமான ஹீட்டில் வச்சுக்கோங்க. ரொம்ப அதிகமாக இருந்தால் நம்மளுக்கு அப்பம் கருப்பாயிடும். மிதமான ஹீட்டில் நம்ம இதை ஊற்றி எடுத்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா ஒரு குழிக்கரண்டி அளவு ஊற்றுறேன். பாருங்கள், அருமையாக வந்திருக்கு. செய்கிறதும் ரொம்ப ஈஸிங்க. வீட்டில் இருக்கிற பொருளே வச்சு நம்மளுக்கு கார்த்திகை தீபத்துக்கு அப்பம் ரெடி பண்ணிடலாம். ஒன்று ஒன்றா ஊற்றி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா செய்கிறது ரொம்ப ஈஸி. நம்ம வீட்டில் இருக்கிற கோதுமை மாவு, ரவை, தேங்காய், சர்க்கரை எல்லாமே நம்ம வீட்டில் நார்மலாகவே இருக்கும். இந்த மாதிரி கார்த்திகை தீபத்துக்கு ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாங்க. இது நார்மல் நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இதேமாரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.